இது வந்து எப்ப ரேரா நடக்கிறது.
பரவாயில்ல சார். பச்சை குதிரை தாண்டுறாங்க சார்.
பச்சை குதிரை தாண்டுவாங்க.
முடியுமா சார்? என் பொண்ணு தாண்டுதுன்னா என் உடம்பு என்னத்துக்கு ஆறுது?
ஏங்க உங்களை குனி வச்சு உங்க தாண்டுறாங்க ஏங்க
சார்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
அப்பலாமா ட்ரை பண்றீங்க?
ஒரு ரெண்டு மூணு ட்ரை பண்ணிருக்கேன் சார்.
ட்ரை பண்ணி
சார் உண்மை சார், இதுல இருந்து போய் சொல்றது சார், இருக்கிறது சொல்றேன்.
ஒரு தவிப்பு இருக்குங்க உங்க பேச்சுல.
அதனால தான் வந்தேன் சார்.
இதெல்லாம் அப்படின்னு.
அதனால தான் இங்க வந்ததே. தாண்டி நாங்க மூணு தடவை ரெண்டு தடவை ஃபெயிலியர் ஆகி போச்சு.
ஓ, அதுவே போதுமே நீங்க சொல்லி முடியறதுக்கு.
நான் ஃபெயிலியர் ஆயிட்டேன் சார் ரெண்டு தடவை.
இல்ல அவங்க ரெண்டு தடவை ஃபெயிலியர்னா அது அவங்க ஃபெயிலியர் இல்ல, முடிஞ்சவனுக்குல ஃபெயிலியர்.
நானும் ஃபெயிலியர். ஆமா
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஓகே,
இது கொஞ்சம் மாத்திக்கினா நல்லா இருக்கும். ரொம்ப முடியல அது.
நீங்க ரொம்ப வயலண்டா இருக்கீங்க மேடம்.
சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துறான்.
சார் என் என் பொண்ணுக்கு அப்பா இருக்கா சார், அவ பண்றா. எனக்கு அப்பா இல்ல. அப்போ அந்த பிளேஸ்ல இவர் தான் நான் பார்க்க முடியும், வேற யாரையும் கூப்பிட்டு நான் பண்ண முடியாதுல்ல.
ஓ, நீ அப்படி வரியா?
ஏய், இதுக்குனே கை தட்டுறீங்க?
மூவில பார்த்தா மட்டும் ரசிக்கிறோம் சார். மூவில அந்த மாதிரி எல்லாம் பார்த்தாக்க ரசிக்கிறோம்ல, செம்ம சீன்பா என்னமா பண்றாங்க அப்படின்னு. ரியல் லைஃப்ல ஒரு வாட்டியா தானே செய்யலாம்ல.
ஆஹா, இவன் அவனே தான்ப்பா.
அது எந்த படத்துல பச்சை குதிரை தாண்டாங்க?
அதர்வாவோட சாங் ஒன்னு இருக்கு சார். அவ வந்து உப்பு மூட்டை மாதிரி அவன் மேல ஏறிட்டு போவாங்க.
அழுங்குற குலுங்குற பாட்டு தானே. யோசிச்சு
அடங்கொம்மால
பாக்குறேன். அழுங்குற குலுங்குற பாட்டுக்கு அந்த பஸ்ஸை நிறுத்தி.
சார் நான் ரொம்ப நியாயமா சொன்னேன், அது முடியாது.
அநியாயம், இது சத்தியமா அநியாயம். எப்படிங்க அழுங்குற குலுங்குற பாட்டுக்கு ஒரு ஏங்க பாவங்க நீங்க.
வேணாம்டா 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 வேணாம்டா.
இது இப்ப குல்பேஸ் வேணும்னா எனக்கு நீங்க கொஞ்சம் பேர் உண்மை சொல்லணும். ஓகே, இவங்க எல்லாம் சொன்னாலும் சப்ப மேட்ருங்க, இதை விட நான் குழந்தைத்தனமா இந்த விஷயம் எல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து குல்பி ஐஸ் வாங்கிக்கலாம்.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
ஒரு உண்மைக்கு ஒரு குல்பி ஐஸ் வழங்கப்படும்.
ஆக்சுவலா ரெண்டு பேருக்கும் யூஸ்வலா சாக்லேட் வாங்கிட்டு வருவேன் ஈவினிங் வரும்போது.
சாக்லேட் ரெண்டு வருவீங்க?
ஆமா, டெய்ரி மில்க் அந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வருவேன்.
ஆமா ஆமா.
சில நாள் வந்து எனக்கு மட்டும் வாங்கிக்குவேன். வீட்ல எல்லாரும் இருந்தாங்கன்னா எனக்கு மட்டும் வாங்கிப்பேன்.
எல்லாரும் இருக்கிறப்ப?
ஆமா. தெரியாத.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ரூம்ல போய் சாத்திட்டு இந்த டெய்ரி மில்க் சில்க் வாங்கிட்டு ஃபுல்லா நல்லா ரசிச்சு அந்த கவர்லாம் விடாம ஃபுல்லா நக்கி சாப்பிட்டு முடிச்சிட்டு.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
பெட் மேலே ஏறி நின்று ஃபுல்லாக ஒரு டான்ஸ் ஆடிட்டு அதுக்கப்புறம் தான் வெளியே வந்து எல்லாம் தொடச்சிட்டு நான் பாட்டுக்கு வந்துருவேன்.
தனியா போய் ஒத்தாளா
எல்லாருக்கும் கொடுக்கணும்ல.
அதெல்லாம் சிரிச்சுக்கணும். அதை வந்து ரொம்ப
இந்த பயலுங்க திருட்டுத்தனமா போய் தம் அடிப்பானுங்களே அந்த மாதிரி.
அந்த சாக்லேட் ராப்பர் கூட கல்லப்படாது. சொல்லுவா அது மாதிரி நான் வச்சிருக்கேன்.
ராப்பர்லாம் ஹேண்ட்பேக்ல போட்டுப்பேன்.
Is it?
நாங்களாம் பிரச்சனை பண்ணா தடயம்லாம் பண்ணுவோம் பாஸ், கண்டே பிடிக்காது. ஓகே வாங்கிக்கங்க. எனக்கு ஒரு கட்டத்துல எனக்கு ஒரு குல்பி கிடைக்குமாங்கிற லெவலுக்கு வந்துருச்சாங்க பக்கத்துல நிக்க போய்.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
என் பையனை வந்து காலையில எழுப்புறதுக்கு ஒரு கார்ட்டூன் கேரக்டர் மாதிரி பேசுவேன். ஹட்டோரின்னு ஒரு கேரக்டர் இருக்கு, அவனோட தம்பி ஷின்சோ, அவனோட கேரக்டர்ல பேசி எழுப்புவேன்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
ஹட்டோரி அண்ணா, ஹட்டோரி அண்ணா, சீக்கிரம் எழுந்துருங்க, ஸ்கூலுக்கு டைம் ஆகுது.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
கொடுக்கலாம், கொடுங்க. எனக்காவது ஒண்ணு கிடைக்குமா? இருக்கேன், நமக்குள்ள வச்சுக்கோங்க.
கஸ்டமர் வச்சு சார்.
உங்களுக்குலாம் கிடையாது, கொண்டே போடும், யாருக்கும் குல்ஃபி கிடையாது.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
நான் நானும் சேர்ந்து அவனோட சேர்ந்து சறுக்கு மரம் எல்லாம் ஏறி அவனோட சேர்ந்து நானும் இறங்கிட்டு.
எது ஸ்லைடிங்ல எல்லாம் இறங்குவீங்களா?
ஆமா.
சறுக்குல எல்லாம்?
ஆமா ஆமா ஆமா.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
சறுக்கு மரம் ஏறாம இருக்க முடியுமா சார்?
அது ரைட், அது நம்முடைய தார்மீக உரிமையா இல்லையா? வாங்க கொடுங்க. ஆ.
டெடி பேர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த டெடி பேர் என் பெரிய பொண்ணு சின்னவளா இருந்த போது எடுத்துட்டு போய் எனக்கு தெரியாம எடுத்துட்டு போய் காணா போட்டா.
Is it?
Is it?
அதுக்கப்புறம் நான் ரொம்ப சோகமா இருக்கேன்னு இவர் வாங்கி கொடுத்தார். ரெண்டு டெடி பேர் இருக்கு. இன்னும் நான் சீக்ரெட் டோர்ல வச்சு நான் தான் விளையாடுவேன் தவிர என் பொண்ணுக்கோ பையனுக்கோ காமிக்க மாட்டேன்.
உங்க
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
உங்க பொண்ணுக்கோ பையனுக்கோ அந்த டெடி பேரை காட்ட மாட்டீங்க?
இல்ல, அவங்க டாய்ஸ்ல தான் விளையாடணும். என்னோட டெடி பேர் எனக்கு தான்.
அதை எடுத்துக்கிட்டா என்ன பண்ணுவீங்க?
எடுக்க முடியாது, நான் சீக்ரெட் டோர்ல லாக்ல பண்ணி வச்சிருக்கேன்.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
வண்டியில போகும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தேன்னா கத்துறது, விசில் அடிக்கிறது.
விசில் அடிப்பீங்களா?
ஆ, ரோட்ல போறவங்க யாருன்னா பார்த்து கிண்டல் பண்றது, இதெல்லாம் கூட நடக்கும்.
ஒரு பையன்
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
ஒரு பையன் பண்ண வேண்டிய எல்லாத்தையுமே ஒரு பொம்பளை புள்ள பண்ணிட்டா, ஒரு பையன் தான் என்ன பண்ணுவா? இது கேலி விளையாட்டுல ரவுடி விளையா இருக்க, போற வரவன வம்புழுக்கிறது, விசில் விசில் அடிப்பீங்களா நீங்க?
ஆ, அடிப்பேன்.
அடிங்க பாப்போம். ஐயோ,
நான் இல்ல, நீங்க தான்.
லேசா சத்தம் வரும்னு நினைச்சேன். என்னங்க தியேட்டர்ல பசங்க அடிக்கிற ரேஞ்சுக்கு அடிக்கிறீங்க, எங்கங்க கத்துக்கிட்டீங்க இந்த மாபெரும் கலையை?
இது எனக்கு நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது எங்க அப்பா சொல்லி கொடுத்தாரு.
Oh my God.
ரொம்ப பெருமையா இருக்கு.
இல்ல உங்க பொண்டாட்டி கிடையாதுங்க, உங்க மாமனார். இன்னொரு தாட்டி விசில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த விசில்.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அப்படியே போடு.
நீங்க விசில் அடிங்க, அவர்ட்ட my whistle அடி பாருங்க, மைக் கொடுங்க.
அடங்கொம்மால, ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
ஒரு பீட் ஒன்னு இருக்கு, நீங்க வந்து அதுக்கு அது விசில் அடிக்க முடியுமா அந்த பீட்டுக்கு ஏத்த மாதிரி? ஒருவேளை கரெக்டா அடிச்சீங்கன்னா இன்னொரு குல்ஃபி கிடைக்கும், அதுக்காக தான் கேக்குறேன். ஓகே ஓகே,
ஆரம்பிக்கலாங்களா?
பக்கத்துல இருக்க அவங்கள்ட்ட கொடுங்க, நீங்க சாப்பிட கூடாது சரியா? வாங்கி வச்சுப்பாங்க. ஆ, மைக்கு கொடுங்க. ஆ, மைக்கு பிடிச்சுக்கோங்க. மைக், ஆ மைக் பிடிச்சு.
டேய் செல்லங்களா, அங்கங்களா, வாயை திறந்துறாங்களா, வாயை திறந்து.
அடிக்கிறீங்கம்மா விசிலு? உங்க மைக் தானே? பா, கொண்டு போ. எனக்கு இந்த குல்ஃபியை தந்துடுறீங்களா?
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.